நம்ம தங்க Thangamani.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு Thangamani நானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani ஸ்கியர்.
வணக்கம் தங்கமணி, எப்படி இருக்கிறீங்க?
ஹலோ அண்ணே, இனிய காலை நேர வணக்கம். நான் நல்லா இருக்கிறேன்.
Okay, welcome to good morning Tamizha.
Thank you.
Okay, மழை எப்படி?
Okay, நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
மலையில இருந்து வந்துட்டீங்களா இல்லாட்டி எப்படி?
மழையிலிருந்து நல்லாக நனையவில்லை வந்து விட்டேன்.
ஆஹா, ஓகே.
கொழும்புல கொஞ்சம் குறைவு தானே, மற்ற இடங்கள்லாம் சரியான கூடவா கிடக்கு.
ம் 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 சரி.
யாழ்ப்பாணம், மன்னார், மட்டக்களப்பு, திருகோணமலை, முல்லைத்தீவெல்லாம் நெருப்பான்.
ஓ, கிழக்கு தெற்கு எல்லாம்.
ஆ, வடக்கு கிழக்கு தெற்கண்டு வெளுத்து வாங்குது.
ம் ம் அதாவது இலங்கை படத்தினுடைய வ- வலது கை பக்கம் இருக்கிற எல்லா பக்கமும் மழை தான்.
மெப்பண்டைக்கு வடிவா பார்த்துட்டு வந்துருக்கிறீங்க போல. ஓகே, வீரகேசரி பத்திரிகை என்ன?
ம்
வங்காள விரிகுடாவில் காற்றழுத்தத்தால் இன்றும் பலத்த மழை பெய்யும். சீரற்ற காலநிலை காரணமாக பதிமூவாயிரத்தி இருநூற்று அறுபத்தி நான்கு பேர் பாதிப்பு, இருபத்தி ஏழு வீடுகள் சேதமாம். அண்ண புயல் வரப்போகுது என்று சொல்லி சில ஃபேஸ்புக் அண்ணன் மாதிரி இருக்கணும், அக்கா மாதிரி இருக்கணும்.
ம் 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 ஃபேஸ்புக் ஜேர்னலிஸ்ட்.
ஓ, அவை வந்து கதைகளை கட்டிவிட்டு சனங்களை வந்து ஐயோ ஐயோன்னு குளற வைக்கணும்.
ஆ ம் ம்
அவை பிடிபட்டு உள்ளவோ போயிடும். தேவையில்லாத கதைகளை கட்டிவிட வேண்டாம். மக்களுக்கு வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்த வேணும் தான்.
ம்
அதுக்குத்தான் மீடியாக்கள் இருக்கணும்.
ஓம்
இல்லாட்டி அரசாங்க உத்தியோகத்தர்கள், அரசு துறையை சேர்ந்தவர்கள் இருக்கணும்.
ம்
நீங்கள் எல்லாம் கிளம்பாதீங்க, சரியா?
ஓம்.
அதை மட்டும் சொல்லிக் கொள்றேன்.
நீங்க ஃபேஸ்புக்கில் போட்டோ போடுறதோட நிறுத்தி கொண்டா சந்தோஷம்.
ஆ, அதோட நிறுத்துங்க. நீங்க எல்லாம் விளக்கம் விளக்கம் கொடுக்காதீங்க.
இல்லாட்டி வாங்க வேலை தான்.
இல்லாட்டி களிதின்னுவியல்.
ஆஹா, சரி.
யுத்தத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூர்வதற்கு தடையில்லை, மாவீரர் தினம் தொடர்பில் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிப்பு.
ம் ம் ம்
புலிகளின் கொடிகள், சீருடைகள், சின்னங்களை பயன்படுத்த இடமில்லை.
ம்
இறந்தவர்களை நினைவு கூறுங்க, பெற்று பிரச்சனையும் கிடையாது.
ம்
ஆனால் அந்த கொடி இந்த கொடி, அது உடை, இது இது அப்படின்னு சொல்லி எல்லாம் கொண்டு வந்து போட்டீங்கன்னு சொல்லிச்சுன்னா பிறகு பழைய குருடி கதவை திருடிதான்.
ஓம்.
சரியா? தெரிஞ்ச கிடைக்கிற வாய்ப்பு சரியா பயன்படுத்துங்க.
கிடைக்கிற வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ம்
வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்கன்றதுக்காக உங்களுடைய இஷ்டத்துக்கு செய்ய இயலாது.
எங்களுக்கெல்லாம் நீங்க வாய்ப்பு தர தேவையில்லை, நாங்க செய்யறதை தான் செய்வோம்.
அப்படி என்ற ஆக்கள் வந்து தனியே போயிருந்து செய்துட்டு பிடிபடுங்க. சரியா? நல்லா
கூட்டத்தை கூட்டி எல்லாரையும் கூட்டமாக்கி விட்டுறாங்க.
நினைவு கூறுறதுக்கென்று சொல்லி காத்திருக்கிற மக்களுடைய அந்த இயல்பு நிலையை கெடுத்து விட்டுறாதுங்க.
ம் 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 ம்
சரியோ? நடவடிக்கை எடுக்க புதிய சட்டம் இயற்ற வேண்டும், தனிநபர் பிரேரணையை முன்வைப்பேன் நாமல் ராஜபக்ஷ சொல்லியிருக்கிறார்.
ம்
சீரற்ற காலநிலையால் உயர்தர பரீட்சார்த்திகளுக்கு விசேட ஏற்பாடு பரீட்சைகள் திணைக்களம்.
ம் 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 ம்
இன்றைக்கு வந்து தம்பிதங்கைகள் தான், அவை எப்படியும் எங்களை தம்பிதங்க தான். நாங்க பதினாறு வயது என்று சொல்லவும் இல்லாது அவை வந்து பரீட்சை எழுத போயினும் ஏ லெவல் பயங்கரமான ஒரு தடை தாண்டல் இது.
ம் ம்
இதுக்கு பிறகுதான் வாழ்க்கை தீர்மானிக்கப்படும் என்று சொல்லுவினம்.
ஓம்
அதனால அவைக்கு நாங்க வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்றோம்.
ஓம். இப்போ மழை நேரத்தில் வெள்ளம் இருக்கலாம், மழை இருக்கலாம்.
எனவே ஆமா, பேருந்து பேப்பர் நனைஞ்சு போச்சு, பெண் துளைஞ்சு போச்சு, இப்படியான கதைகளெல்லாம் வேண்டாம், அவதானமாக இருந்து கொள்ளுங்க.
ரெயின்கோட், கொடை இந்த மாதிரியான ஐட்டங்களோடு போயிருங்க. Yes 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 of course.
சரி.
தேசிய பிரச்சனைக்கு தீர்வு காண முழு ஆதரவு ராஜித சேனாரத்ன அறிவிப்பு. தமிழ் மக்களின் தேவைகளை உணர்ந்து நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லியும் அவர் சொல்லிட்டாராம்.
ஆ
அரச வருமானத்தில் வட்வரி மிக முக்கிய இடத்தை வகிக்கிறது சர்வதேச நாணய நிதியத்தின் பீட்டர் ப்ரூவர் தெரிவித்திருக்கிறார்.
ம்
வடக்கு கிழக்கில் பிரபல்யமடையும் நோக்கில் நாட்டின் தேசிய பாதுகாப்பை பலவீனப்படுத்த வேண்டாம் ரோஷான் ரணசிங்க வந்து கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
ம் ம் எங்க இந்த பேரை கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு.
அங்க வந்து நீங்க ரோஷான் ரணசிங்கவா?
எங்களோட முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சரா?
ஓமோ ஓமோ முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தான் அவர்.
ஏன் திடீர்னு ஏன் திடீர்னு அங்க பக்கம் போனார்?
இல்ல என்ன சொல்ல வாரார், நானும் இருக்கிறேன்னு காட்டுறேன் தானே, அப்பப்ப ஏதாவது கதைச்சா தான் இருக்கிறோம்னு தெரியும்.
ம் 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 சரி, இப்ப ஆள் ஜில்லாவிலேயே இல்லையே.
ஜில்லாவில இல்லையோ தெரியல.
ஆஹா.
என்ன இந்த கணக்கு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியாது. மஹிந்த தேசப்பிரியவின் வீட்டில் கொள்ளை, யாரும் வீட்டில் இல்லாத போதே கைவரிசை.
ஓமடாப்பா, பாவம் அந்த மனுஷன், நல்ல மனுஷன் வீட்டுல களை எடுத்துட்டாங்களா?
கீழே பாருங்க, மஹிந்த தேசப்பிரியர் வீட்டுல கொள்ளை, யாரும் வீட்டுல இல்லாத போதுதான் கைவரிசை.
ம் ம் ஓஹோ.
வீட்டுல இருக்கேக்கல யாரும் கைவரிசை காட்ட இயலாது. ஐயோ ஐயோ அதுங்களா.
ம்
இந்த வருடத்தில் மின் கட்டணத்தில் திருத்தங்களை செய்ய முடியாது இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவிச்சிருக்கு.
ம் இந்த வருஷம் என்ன இன்னும் ரெண்டு மாசம் தானே இருக்கு.
முன் ரெண்டு மாசமும் இல்லை, ஒரு மாசம் தான் இருக்கு. இந்த மாசத்துல ஒரு அஞ்சு நாள், அங்கால ஒரு முப்பது நாள், முப்பத்து ஐந்து நாட்கள்.
ஆமாம் ஆமாம். ம் சரி.
முன்னூற்று நாற்பத்தி நான்கு கிலோ ஐஸ், நூற்றி இருபத்தி ஆறு கிலோ கொக்கையினோடு ஐந்து இளைஞர்கள் மாலை தீவில் கைது.
ம்
இலங்கையில நீங்க யாருக்கும் வேணுமெண்டா கண்ணுக்குள்ள பூந்து காதுக்குள்ளால வரலாம்.
ம்
மாலை தீவோ இல்லாட்டி வெளிநாட்டு போலீசாரிடம் சிக்கினால் சின்ன பின்னம் தான் சரியோ.
ஓ, அதுவும் இலங்கை இராணுவத்தினர் அல்லது இலங்கையினுடைய அதிகாரிகளுடைய டிப்ல தான் நாங்கள் பிடிபட்டிருக்காங்களா?
மாலை தீவு இல்லாட்டி மட்டும் இல்லாட்டி போகலாம் தானே. என்ன எங்களுடைய கடலோர காவல்துறை இருக்கு தானே, ரோந்து படை இருக்கு, ரேடர் கருவிகள் இருக்குது, இந்த மாதிரி பலது இருக்கைகளை அதை கடந்து மாலத்தீவு வரைக்கும் போயிருக்கிறோம்னு சொல்லிச்சுன்னா சும்மா இல்லை.
ம் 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 ம்
இங்கேயும் நிறைய பேட்டாக்கள் வேலை செய்து.
கடும் கொமாண்டோ தான்.
உம் தினக்குரல் பத்திரிகை என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம்.
ம் ம் ஆ
ரவியின் நியமனம் ரணிலுக்கு தெரியாது.
ம் என்னதான் தெரியும்.
அப்படியோ? சரி.
ம்
தமிழ் முஸ்லிம் மக்களின் உரிமைகளை வழங்கி தேசிய பிரச்சனைக்கு தீர்வை காணுங்கள், உதவ நாங்கள் தயார் என வாதத்திற்கு எதிரான நிலைப்பாட்டை ஜேவிபி அன்று எடுத்திருந்தால் நாட்டில் ரத்த ஆறு ஓடி இருக்காது.
ம்
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன.
ம்
இதை நீங்களும் பதவிகளில் இருந்தபோது செஞ்சிருந்தால் இவ்வளவு தூரத்துக்கு கதைக்க வேண்டியும் வந்திருக்காரு.
ம் அது சரிதான். ம் ம்
தேசிய பட்டியல் விவகாரம் பெரும் குழப்பத்தில் ரணில் சஜித் கட்சிகள் அடிவிட்டு ஒரு மாதிரி ஒரு முடிவுக்கு இந்த மாசத்துக்குள்ளேயாவது வாங்குவோம்.
ம் ம் ஓ, ஒவ்வொரு நாளும் நேற்றும் எதிர்க்கட்சி தலைவருடைய அலுவலகத்தில் ஒரு பெரும் கூட்டம் நடந்திருக்கு.
ஆ
கேட்டா யாருக்கு தேசிய பட்டியல் தெரிய தருவாங்கன்னு சொல்லி யாருக்குமே தெரியல. கட்சி தலைவர் இன்னும் தீர்மானத்தில் தான் இருக்கார், எனக்கு தாங்க உனக்கு தாங்கன்னு சொல்லி எல்லாரும் ஒரே மல்லுக்கட்டு.
ஒரே அடிபாடு.
ம்
சரி, எதிர்கட்சி தலைவராக ஹர்ஷவை நியமிக்கவும் சஜித் வேண்டாம், சிரேஷ்ட உறுப்பினர்கள் முன்மொழிவு.
ம்
இது என்னடா கரைச்சலா கிடக்கு?
இப்படி போய் கொண்டிருக்கன.
ம் ம் ம்
ஜனாதிபதி, பிரதமர், அமைச்சர்கள் எவரும் சம்பளம் பெறமாட்டோம், எம்பிக்களுக்கு அதே நிலை என்கிறார் பிரதி அமைச்சர் ரத்னகமகே.
ஆ
புரட்சி செய்யத்தான் வேணும், ஒரு அளவுக்கு தான்.
ஆமாம்
சரியா? எல்லாம் ஒரு அளவுக்கு தான் ப்ரோ.
ஆமாம்.
கடும் மழை வெள்ளத்தால் வடமாகாணத்தில் பதினையாயிரத்து நானூற்று எழுபது பேர் பாதிப்பாம். என்ன படையினர் நினைவு தின நிகழ்வில் ஜனாதிபதி அனுர ஆ அது வந்து நடந்திருக்கன.
ம் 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 நேற்றைய நேற்றைய தினம் அவர்கிட்ட பர்த்டே தானே.
ஓ
அதே நேரம் நேற்றைய தினம் அந்த பப்பி மலர் வெளியீட்டு விழாவில் அவர் கலந்து.
மலர் இங்கதான் என்ன விகாரமகாதேவி.
ம் அப்படியா?
ஓ
இல்லாட்டி அங்கே இராணுவ செயலகமா?
இங்கேயும் நடந்தது.
ஆ ஓகே.
பப்பி வந்து இங்கதான் நடந்தது, அது அங்க நடந்தது.
ம்
முஸ்லிம் அமைச்சர்கள் இல்லை என்று அதை பிடித்துக் கொண்டு தொங்க வேண்டாம், அக்குரணை சந்திப்பில் அமைச்சர் விஜித ஹேரத் வந்து சொல்லிட்டார்.
ம் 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 ம்
அதனால இது மட்டும்தான் ஒரு கதை என்று சொல்லி கதைக்க வேண்டாம், வேற ஏதாவது கதைகள் இருந்தா அதை கதைங்கோ அப்படின்னு சொல்லி இருக்கிறார்.
ம் ம் சரி.
தமிழன் பத்திரிகை என்ன, முஸ்லிம் அமைச்சர் விடயத்தில் தொங்கிக் கொண்டிருக்க வேண்டாம், அமைச்சர் அமைச்சர் விஜித ஹேரத் வந்து சீற்றம் என்ற செய்தி தான் இன்றைக்கு தமிழனின் பிரதானமான தலைப்புச் செய்தி.
ம் ம் சரி.
அரச கடன் முகாமை சட்டமுலாக்கும் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியீடு என்ற ஒரு செய்தி, உயர்தர பரீட்சை என்று ஆரம்பம் என்று இன்னொரு செய்தி, காலநிலை மோசம் சிவப்பு எச்சரிக்கை என்று சொல்லி ஒரு செய்தி, I M F விடயத்தில் அரசுக்குள் சர்ச்சை என்ற ஒரு செய்தி, I M F மூன்றாம் கடன் தவணை இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது என்றும் ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் ம் ஸ்டாஃப் ஸ்டாஃப் லெவல் அக்ரிமெண்ட் வந்து ஓகே ஆயிட்டு, எனவே வெகு விரைவில் அடுத்த கட்ட பணம் ரெடி ஆயிட்டு இருக்கு. ம்
கொரிய வீஷா சர்ச்சையை தீர்க்க கோரி போராட்டம், போலீஸ் கடுபிடியால் சர்ச்சை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம்
மாவீரர்களின் பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுக்கள் யாழில் அங்குரார்ப்பணம்.
ம்
தேசிய பட்டியல் தொடர்பில் எந்த நெருக்கடியும் இல்லை, ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் Sajith Premadasa சொல்லுறார்.
ம்
சிறிய கட்சிகளால் சிதறிய வாக்குகள் ரிஷாத் எம்பி சுட்டிக்காட்டு.
ம்
அப்படியே பெரிய கட்சியா இருந்தோன்னு மட்டும் வாங்கி குவிச்சு விட்டினோம்.
ம்
சரியா? ஆரோ இயலுமானவன் வந்து வாங்கி பெற்றுக்கொண்டு பாராளுமன்றத்துக்குள்ள போகட்டும், அப்படித்தான் விடணும்.
ம் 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 ஆ சரி.
பூமரங்குகள் மாதிரி கூட தெரியும் கூட கேட்கிறேனா இல்ல தானே?
ம் இல்லை இல்லை ஓகே ஓகே.
ஓகே. விஜித ஹேரத் வந்து கொழும்பில கருத்து சொல்லி இருக்கிறார்.
ஆஹா.
அதே மாதிரி கமண்டு கந்தர் நெருக்கடி இல்லை என்று சஜித் தான் சொல்லுறார்.
ம்
ஆனால் அங்க ஒரே கலாக்கா என்ன ஆ ஆனா புது புது வார்த்தையா கிடக்கு என்ன, கச்சலா கிடக்குது.
கலோபலம், கலவரம். என்னது? ஆ, அவர் ஏதோ ஊர் பாச பேசியிருக்கார்.
Thangamani க்கு கூட தெரியாத ஒரு பாச புதுசா கிடக்கு. அங்க ஒரே கச்சலா கிடக்குன்னா கஜாலா கிடக்குன்னு சொல்ல வராது.
ஆஹா. ஆ ஆ அடிக்கிறவர் ஸ்பெல்லிங்கை கந்தர் சொன்னதை வடிவா கேட்டு அடிக்கலையோ, இல்லைன்னா கந்தர் அப்படித்தான் சொன்னாரோன்னு தெரியல.
அப்படிதான். ஓகே, இருக்கலாம்,
சரி, கேட்டு பார்ப்போம்.
தெரியல. ஓகே, ஆனா சொன்ன விஷயம் சரி, வாயால சொல்லலாம் அங்க ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி.
ம் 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 ம்
ஆனா அங்க நடக்கிற பிரச்சனை ஊர் உலகத்துக்கே தெரியும்.
இல்லை, நேற்று வெளியில் வந்தோடனே, மீட்டிங் முடிஞ்சு வெளியில் வந்தோடனே ஊடகவியலாளர்கள் அவங்கள்ட்ட மயக்க நீட்டினாங்க. அப்போ ஒவ்வொருவரும் கலபலையாக தான் இருந்தாங்க நேற்று.
ஆஹா, தலைமலையத்தான் கதைப்பினம். வேறண்டா அவ்வளவு ஆதங்கம் இருக்கும்.
ம் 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 ம்
என்ன நான் எதிர்பார்த்து கொண்டிருந்தது எனக்கு கிடைக்கலன்னும் போது எப்படியும் வாயால கொட்டித்தான் ஆகும்.
சரி.
சரி, இவ்வளவுதான் விஷயம் இன்றைக்கு.
ம்
இந்த விஷயங்களை சொல்லிக்கொண்டு மழை காரணமாக, இந்த காலநிலை சீர்கேடுகள் காரணமாக ரொம்ப ரொம்ப கவனமா இருங்கோ அன்புக்குரிய நண்பர்களே. மழை காரணம் என்று சொல்லி சொன்னா குடை கொண்டு போங்கோ, ரெயின் கோட் கொண்டு போங்கோ, வாகனங்கள்ல தேவையில்லாத இடத்துக்கு போகாதீங்கோ. சந்தைக்கு போகணும் என்று சொல்லி சொன்னா நடந்து போயிட்டு வாங்கோ.
ம்
நூறு இருநூறு அஞ்சூறு ஒரு கிலோமீட்டர்னா நடந்து போய் வரலாம், உடம்புக்கு நல்லது.
ம் ம்
அதே மாதிரி மழையிலையும் பாதுகாப்பா இருக்கும். பைக்கில்கள் சைக்கிள்கள்ல போய் அதனுடைய சறுக்கப்பட்டு விழுந்து வாராக்களை மிதிச்சு இப்படியான வேலைகளை செஞ்சு போடாதீங்க.
ஓகே. எனவே எப்பவுமே சீரற்ற காலநிலை நிலவுகின்ற நாட்களில் அவதானமாக இருந்து கொள்ளுங்க.
மிக முக்கியமாக நீங்கள் இருந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொல்லிக் கொண்டு நான் போயிட்டு வரேன்.
ம்
இன்னும் கொஞ்ச நேரம் லேட் பண்ணா மழை வந்துடும், என்ன பிடிச்சிடும்.
ஓம், அதனால டக்குன்னு போயிட்டு நாளைக்கு டக்குன்னு வாங்க.
நான் போயிட்டு வந்து நாளைக்கு டக்குண்டு வரேன்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம். Thangamani நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா.